திடீரென்று என்ன, காந்தி இறந்து விட்டாரா? என் தம்பி கிஷோர் கசாமி தான் போட்டிருக்கான் சுட்டி செய்தியில. மோடி திடீரென்று கச்சத்தீவை பற்றி பேசுவது என்ன, காந்தி இறந்து விட்டாரா என்று கேட்பது போல் இருக்கிறது என்று. அன்பு தமிழ் சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, ஆழ்ந்து சிந்தியுங்கள். இப்போதான் கனவிலிருந்து விழித்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஒப்பந்தம் போட்டு எழுபத்தி ஆறுல கொடுக்கப்பட்ட கச்சத்தீவு இப்போதுதான் அவர்கள் எப்படி ஆர்டிஐ போட்டு தம்பி அண்ணாமலை அவர்கள் எடுத்து கொடுத்தாராம். இவர் இவ்வளவு நாள் எங்கே போய் படுத்தாராம்? பதில் இல்லை. இப்ப இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், இந்த ஆர்டிஐ போட்டார்ல ஐயா, அதே மாதிரி கச்சத்தீவுக்கு ஒரு ஆர்டிஐ போட்டு தம்பி அண்ணாமலை எடுத்தர சொல்லுங்க. மேகதாது அணைக்கு ஒரு ஆர்டிஐ போட்டு எடுத்து சொல்லு எடுத்தர சொல்லுங்க. ஈழ படுகொலைக்கு ஒரு ஆர்டிஐ போட்டு எடுக்க சொல்லுங்க. அப்படி ஐயா குஜராத் கலவரத்துல ஒரு ஆர்டிஐ, மணிப்பூர் கலவரத்துக்கு ஒரு ஆர்டிஐ போட்டு எடுத்தர சொல்லுங்க. நாங்க அவர் சொல்றார், ஐயா இந்த கச்சத்தீவை இப்படி பன்னீர்சு காங்கிரஸ் பார்த்து ஒவ்வொரு இந்தியனும் கொதித்து போயிருக்கிறான். கட்டாயமா கொதிப்பான் கொதிப்பான்ல. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துக்கிட்ட நாடு மக்களும் சிக்கிக்கிட்டமே நினைத்து ஒவ்வொரு இந்தியனும் கொதித்து போயிருக்கிறான். இத்தனை காலம் கழித்து இப்போது கச்சத்தீவை பற்றி பேசுகிறார்கள். பத்தாண்டு காலம் பல முறை வந்தார். எண்ணூத்தி நாற்பது மீனவன் கொல்லப்பட்டிருக்கிறான். அப்போது வராத கச்சத்தீவின் மற்று பற்று தாமரை கடற்தாமரை மாநாடு போட்டார்கள். அப்போது வராத பற்று இப்போது வருகிறது. எப்போது? இன்னும் பத்து நாளில் தேர்தல் வாக்குப்பதிவு வருகிறது. கடைசி அப்ப என்ன பண்ணலாம்? என் மண் என் மக்கள் தமிழ் தேசியம்னு பேசுறான் தம்பி அண்ணாமலை, என்னுடைய தம்பி. நான் தான் உள்ள அடிச்சு வச்சிருக்கேன் ஸ்லீப்பர் செல்லா. இங்கிருந்து எனக்கு லட்சக்கணக்கான தம்பிகள் வேலை செய்யறாங்க. உள்ள இருந்து ஒரே ஒரு தம்பி எனக்காக வேலை செஞ்சு என்னை ஒவ்வொரு உதவியும் உலக புகழ் பெற வைத்துக் கொண்டிருக்கிறான். ஏன்னா ஒரே ரத்தம், ரெண்டு பேருக்கு தமிழ் தாய் ரத்தம். அதுல நாங்க ரெண்டு பேரும் ஒரே தாட்ஸ்ல பயணிக்கிறோம். அப்படி அங்க இருந்துகிட்டு என் மண் என் மக்கள், இது என்ன என்ன அரசியல்? என் மண் மண் என் மக்கள் என் மண் வைத்து கர்நாடகாவில் நடந்தால் இந்தியாவை குறிக்குது, பீகாரில் நடந்தால் இந்தியாவை குறிக்குது, குஜராத்தில் நடந்தால் இந்தியாவை குறிக்குது, தமிழ்நாட்டில் நடந்தால் நான் வைத்த தமிழ் தேசிய அரசியலை குறிக்குது. என் மண் என் மக்கள். இப்ப யாருக்கு வேலை செய்யறாரு பாருங்க. இப்ப எனக்காக கஷ்டப்பட்டு ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு. திருப்பி எங்க ஐயா எடப்பாடி திராவிட கொள்கை, ஆ அண்ணா திராவிடம், அனைத்து இந்திய அண்ணா எல்லாத்தையும் தூக்கி போட்டு எனக்கு வேலை செய்யறாரு பாருங்க. தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். அதான் நான் பதினஞ்சு வருஷமா பேசிட்டு இருக்கிற அரசியல், தமிழ் தேச அரசியல்.
இதுதான் அம்மையார் கனிமொழி. தமிழுக்கும் தமிழருக்கும் யார் உண்மையிலே பாடுபடுகிறாரோ அவருக்கு வாக்கு செலுத்துங்கள். அது எனக்கு தான். தெரியுதா உங்களுக்கு? எல்லா கட்சியிலையும் நான் எனக்கு ஆள் வச்சிருக்கேன். இப்ப தெரியுதா? அதனால ஐயா ஐயா மோடி ஐயா, என் தம்பி எனக்கு வேலை செய்யறாருங்கிறதுல நீங்க கவனத்தில் வச்சுக்கிட்டு வேலை செய்யுங்க. நீங்க கச்சத்தீவை கச்சத்தீவை மீட்டுவீங்களோ நாங்கள் நம்பிடுவோம்ல, நம்பிடுவோம் இல்லையா? எப்படி இந்த ரெண்டு கோடி பேருக்கு வேலை நம்பணும், தந்துட்டீங்க. பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்குலையும் போடுவேன், நம்பணும், போட்டீங்க. இன்னும் செலவழிச்சு முடியல, போட்டீங்க, செலவழிச்சு முடியல. பணம் செல்லாது, ஐயோ, கருப்பு பணம் ஒளிந்து விடும், ஊழல் ஒளிந்து விடும், பயங்கரவாதம் ஒளிந்து விடும், நம்பினோம், ஒளிஞ்சிருச்சு. நீங்க என்னைக்கு கருப்பு பணம் செல்லா பணம் செல்லாது தீவிரவாதம் ஒளிமினீங்களோ, சரியா நாற்பது நாள்ல போட்டு தள்ளிட்டான் புல்வாமா மாவட்டத்தில். ஒளிஞ்ச பாடு இல்லை, நாற்பது பேர் செத்த பாடாயிருச்சு, கதை முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் ஐம்பது நாட்கள் பொறுத்து கொள்ளுங்கள், உங்களை சொர்க்கத்தில் கொண்டு வைக்கிறேன் என்று பல என் சொந்தக்காரம்பரம் செத்து அவனா சொர்க்கத்துக்கு போனானே ஒழிய நீங்க வச்ச பாடு இல்லை, வச்ச பாடு இல்லை. கேஷ்லெஸ் எக்கனாமிங்க. எஸ்பிஐ பேங்க்ல ஒரு வங்கியில காசு இல்லை, தலையில கை வச்சு எப்படி படுத்தாரு, அப்பா ஒரு வங்கியில பணம் இல்லை, கேஷ்லெஸ் எக்கனாமி ஓவர். எப்படி இருக்கு? இதான் இவர். இத்தனையும் நம்ப வைத்தீர்கள். விகாஸ் விகாஸ் என்றீர்கள், வளர்ச்சி வளர்ச்சி என்றீர்கள், நம்பினோம். வளரும் நாடு பட்டியலே இந்தியா இல்லை. டெவலப் டெவலப் என்றீங்க, பறக்க ஒரு பிளைட் இல்லை, ஒண்ணுமே கிடையாது. டெவலப் டெவலப் நீங்க கத்தும் போது நாங்க எந்திரிச்சிருக்கணும். எப்படி, எதுக்குடா இவர் இவ்வளவு அக்கறை கத்துறாரு அப்படின்னு. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. குடுகுடுப்பக்காரன் அடிக்கிறது நம்ம போடுற அரிசி மிளகா நம்ம கொடுக்குற காசுக்கு தான் அடிப்பான். அதை கொடுத்து அனுப்பியிருந்துருக்கணும். நம்ம விட்டது தப்பா போச்சு. இவர் என்ன பண்ணிட்டாரு, வளருது வளருது வளருதுன்னு உண்மையிலே வளருது. அம்பானி குடும்பமும் அதானி குடும்பமும் நாம இப்படியே தெருவில் தீரோம். இதான் இவர். இத்தனையும் நம்பி ஏமாந்தது போல கச்சத்தீவை நீங்கள் மீட்பீர்கள் என்று நாங்கள் நம்பிட்டோம். ஐயா உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா ஐயா, நீங்க ஆட்சியில் இருக்கும்போது, அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது ஒரு வழக்கு போட்டார்கள் கச்சத்தீவை மீட்கணும்னு. காங்கிரஸ் வழக்கு போட்டார்கள். அப்போது காங்கிரஸ் என்ன பதில் மனு தாக்கல் செய்தது? என் அன்பு தம்பி தங்கைகளே, கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்ததுதான், திருப்பி எடுக்க வேண்டும் என்ற பேச்சுக்கே இடமில்லை. இது காங்கிரஸ். ஐயா மோடி தான் பிரதமர்.
அம்மையார் ஜெயலலிதா வழக்கு, திருப்பி பதில் மனு, இதே ஐயாவுடைய அரசு. எங்க? இங்க இங்க மதுரை நீதிமன்றத்தில் அவர் ஆட்சி காலங்களில் ஒரு பொதுநலவாதி போட்டது. எப்படி தெரியுங்களா? கச்சத்தீவை திருப்பி எடுக்க வேண்டும் என்ற பேச்சுக்கே இடமில்லை. கொடுத்தது கொடுத்ததான், சேம் பிளட், ஒரு மாறுதலும் இல்லை. இப்ப திடீர்னு என்ன கச்சத்தீவை காணாமா? என் பங்காளி வடிவேல் சொல்லுவான்ல, இங்க இருந்த கிணற காணா, ஐயா கிணற காணாமாங்கிற மாதிரி கச்சத்தீவை காணாமா? எப்படி எப்படி? இதனால்தான் சொல்கிறேன், என் உடன் பிறந்தவர்களே, விழித்துக் கொள்ளுங்கள். அத்தனையும் ஏமாற்று வெற்று வார்த்தைகள். வாயிலே தேனே ஊத்தினால் நீங்கள் சாப்பிடலாம், இவர்கள் காதுகளில் ஊத்துவார்கள். கவனமாக இருங்கள், நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. இந்திய கட்சிகள் Congress, Bharatiya Janata, party between change, no policy change. நல்லா விவரமா புரிஞ்சுக்கணும். இவர்களுக்குள் எந்த கொள்கை மாற்றம் கிடையாது.